assalamualaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மனுஷன் படைக்கப்பட்டது ஒரு இயல்பான அடிப்படையில் படைக்கப்பட்டிருக்கிறான். மனுஷனுக்கு எதெல்லாம் பிடிக்கும்? கண் குளிர்ச்சியாக என்னன்னு சொன்னால் பசுமையாக பார்க்கறது, நல்ல விஷயங்களை செய்வது, யாருக்காவது உதவுறது, யாருக்காவது ஏதாவது ஒரு ரீதியில் ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாமே பிடிக்கும். எதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு பிடிக்காது? இயற்கையாக சொல்லப்போனால் ஒருத்தர் தவறு செய்கிறது பிடிக்காது, அல்லது ஒருத்தரை என்னன்னு சொன்னால் அநீதமாக அடிக்கிறது, அல்லது அவருடைய துட்டை என்னன்னு சொன்னால் காசை பறிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, ஒருத்தர் போதை வஸ்துகளை பயன்படுத்துறது, இது எல்லாமே மனுஷனுக்கு ஒரு ஒவ்வாமை கண்டிப்பாக இருக்கும். இது இயற்கையிலே உள்ளது. இது அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனுஷனுக்கும் என்ன சொன்னா உள்ளத்துல அப்படிதான் வச்சிருக்கு. நபிசல்லா சொன்னாங்க, அல் ஹைரு ஆதா வஷர்ரு லஜாஜா. நலவுங்கிறது ஒரு மனுஷனுக்கு என்னன்னு சொன்னா தன்னாலே பழக ஆரம்பிச்சிடும், அவனுடைய பழக்கத்திலே வந்துடும். தினமும் என்னன்னு சொன்னா ஒளிச்சுறார், தினமும் தொழுகிறார், தினமும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்றாரு, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரு, தூங்கும் போது துவா ஓதுறாரு, எந்திரிச்ச உடனே துவா. இது அவருடைய மனோபாவத்துக்கு ஏற்ற மாதிரி பழகிரும். ஏன் அப்படின்னு சொன்னா எந்த இறைவன் மனுஷனை படைச்சானோ அதே இறைவன் தான் மனுஷனுக்கு இந்த தீனையும் கொடுத்துருக்கான். இந்த லைஃப் ஸ்டைல் வாழக்கூடிய முறையை கொடுத்துருக்கான். இது தீனுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, இஸ்லாம்ங்கிறது ஒரு வாழ்க்கை முறை. இப்படி இருந்தால் என்னன்னு சொன்னா நீ நல்லபடியாக என்னன்னு சொன்னா லைஃப் லாங்கா வாழலாம் அப்படிங்கிறது. நபிசல்லா சொன்னா ஷர்ரு லஜாஜா, தீமைங்கிறது ஒரு மனுஷன் தீமை செய்யணும்னு விரும்புறது கிடையாது. அந்த சூழ்நிலையை உருவாக்குறதுனால என்னன்னு சொன்னா அந்த தீமைக்கு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல ஏற்படும். ஒண்ணு தீமை செய்யறானா ஒண்ணு ஷைத்தானுடைய வற்புறுத்தல் இருக்கும், அல்லது அவனுடைய நஃப்ஸுடைய வற்புறுத்தல் இருக்கும். நஃப்ஸே அம்மாரா, தீமை செய்யறதுக்குன்னு என்னன்னு சொன்னா ஒரு நஃப்ஸ் இருக்கு, யாருமே இல்லை, வாய்ப்பு இருக்குது, எந்த சூழ்நிலை என்ன சொன்னா தனிமையில இருக்கிறார். இப்ப என்னன்னு சொன்னா நஃப்ஸு சொல்லும், அதே மாதிரி ஷைத்தானும் என்ன சொன்னா வற்புறுத்தும். அப்போ உண்மையிலேயே ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யணுங்கிறதான் ஆசை. ஆனா தீமை என்னன்னு சொன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கிது, ஷைத்தானுடைய உந்துதல், அதே மாதிரி நஃப்ஸுடைய என்னன்னு சொன்னா அந்த உந்துதல்னால என்னன்னு சொன்னா செய்யறதுக்காக வேண்டி அவன் போயிடுறான். ஏன் அப்படின்னு சொன்னா ஹைர் அப்படிங்கிறது அல்லாஹு தாலாவுடைய பிரகாசம். அதே மாதிரி என்ன சொன்னா கெடுதிங்கிறது இது என்னன்னு சொன்னா ஷைத்தானுடைய இருள். இன்னும் சொல்ல போனா ஹைருங்கிறது ஹக்கானது, அது உண்மையானது, அது சத்தியமானது. அதே மாதிரி ஷர் அப்படிங்கிறது கெடுதிங்கிறது இது பாத்தில், இது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லாம போயிடும். அதனால ஒவ்வொரு மனுஷனுக்கும் என்ன அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இதை நல்லது செய்யணும் அப்படிங்கிறதான் ஆசை. யாருக்குமே கெட்டது செய்யணும், ஒருத்தனை கொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆசை இருக்கவே இருக்காது. நபிசல்லா சொன்னாங்க, இதை ஹாக்க ஃபி சத்ரிக ஷைஉன் ஃபதாஹு, உன் மனசுல ஏதாவது ஒரு நெருடல் இருந்தால் அதை விட்டுருங்க. ஒய் நஃப்தாக்கள் முஃப்தூன், உனக்கு நிறைய முஃப்தி ஃபத்வா கொடுத்தாலும் அதை விட்டுருங்க.